எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா சோனாலிகா DI 740ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் போகிற நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சோனாலிகா DI 740 டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு engine, crown, gear box, clutch எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ரீடயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டு, மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. பெரிய இரும்பு டாப்புங்க. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. வேணால் நீங்கள் எஃப்சி பண்ணிக்கலாம். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினு, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 51 Nagapattinam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பெரிய இரும்பு டாப்புங்க. லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்க வேண்டிய வண்டி வேணால் இந்த சோனாலிகா DI 740 உங்களுக்கு ஒரு சூட்டபுளான வண்டி இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு என்ன Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.